அப்ப எந்த மதத்துல ஏறக்குறைய இஸ்லாத்தை தவிர மற்ற மதங்கள் எல்லாமே இந்தியாக்குள்ளார சாதி சிஸ்டத்தை ஏத்துக்கிட்டு தான் இயங்குது. இஸ்லாம் முற்றிலுமாக ஜாதியை நொறுக்கி தள்ளி இருக்குதுங்கிறதுனால அவங்க திரும்பி வர முடியலங்கிறது ஒண்ணு. பெரியார் பார்வையில சொல்லணும்னா, காலையில உன்னை ஏயின்னு கூப்பிடுறான் ஒருத்தன், மத்தியானம் நீ முஸ்லீமா மாறிட்டுனா அவனே உன்னை சாயங்காலம் பாயின்னு கூப்பிடுவான் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. பல நூற்றாண்டில் இஸ்லாம் மத மாற்றத்தை ரொம்ப அழகா எப்படி ஒரு சுயமரியாதையோடு அவங்க மாறினாங்க பெரியார் ரொம்ப அவ்வளவு நேர்த்தியா சொல்லியிருக்காரு பாருங்க, அவ்வளவுதான் அது. அப்ப அந்த வெறுப்பு தான் சங்கிகளுக்கும் பிறப்பாலே இருக்கிற சங்கிகளுக்கும் என்னன்னா, இஸ்லாம் மதம் குறித்து கூடுதல் வெறுப்பு வருவதற்கு என்ன காரணம்னா, இந்த ஜாதி சிஸ்டத்தை இந்தியாக்குள்ள இருந்துகிட்டு அது முற்றிலுமா இல்லாத பண்ணிட்டாங்களே. ஜாதி ஒழிப்புக்காக எவ்வளவு போராட்டங்கள் நடக்குது, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்துல ஜாதியெல்லாம் ஒழிக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப சர்வசாதாரணமா லெப்ட் ஹேண்ட்ல ஜாதியை தள்ளி விட்டுக்கிட்டு இஸ்லாமியர்கள் பல நூற்றாண்டுகளாக போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அந்த கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா. அது வந்து சங்கிகளை இதை வந்து முற்போக்காளர்கள், ரொம்ப தீவிரமா பேசுகிற கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, இதை சங்கிகள் தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க. இஸ்லாம் அடிப்படையில் இந்தியாவில் யாராலும் ஒழிக்க முடியாது, எவ்வளவு பேர் போராடிட்டாங்க, அவங்களெல்லாம் ஜாதி ஒழிக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாதாரணமா அப்படி சொல்லி இந்த பக்கத்துல தீவிரமா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல லெப்ட் ஹேண்ட்ல ஜாதியை ரொம்ப சர்வசாதாரணமா இஸ்லாம் ஒழிச்சிருக்குதுங்கிற இந்த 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 இருக்கு பாத்தீங்களா. இது வந்து சங்கிகளுக்கு எப்பவுமே வெறுப்புணர்வை தர்றதா இருக்கு.